கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவா. ஒரு கோபுரத்துக்கே அப்படின்னா இருநூற்றி எழுபத்தி நான்கு சிவாலயங்களின் கோபுரங்களை ஒரே சமயத்தில் தரிசிக்கக்கூடிய பாக்கியம் எத்தனை பேருக்கு கிடைக்கும்? இதை பார்க்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்ல முடியும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு கோபுரங்களின் தரிசனத்தை பார்க்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக பாக்கியசாலிகள். எடுத்த காரியங்கள் வெற்றியடையும், நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தும் நிமிஷ நேரத்தில் கரைந்துவிடும்னு சொல்லலாம். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய திருக்கடைக்காப்பில் ஆரூர் தில்லை அம்பலம் வல்லம் நல்லம் வடக்கச்சியும் அச்சிறுப்பாக்கம் நல்ல கூரூர் குடவாயில் குடந்தை வெண்ணி கடல் சூழ் கழிப்பாலை தென்கோடி பீடார் நீரூர் வயல் நின்றியூர் குன்றியூரும் கருகாவையூர் நாரையூர் நீடுகான பேரூர் நல் நீள்வயல் நெய்தானமும் பிதற்றாய் பிறை சூடிதன் பேரிடமே. அண்ணாமலை ஈங்கோயும் அத்திமுத்தாறு அகலா முதுகுன்றம் கொடுங்குன்றமும் கண்ணார் கழுக்குன்றம் கைலை கோணம் பயில் கற்குடி காளத்தி வாட்போக்கியும் பன்னார் மொழிமங்கை ஓர் பங்கு உடையான் பரங்குன்றம் பருப்பாதம் பேணி நின்றே எண்ணா இரவும் பகலும் இடும்பை கடல் நீந்தல் ஆம் காரணமே. அட்டானம் ஒன்று ஓதிய நூல் இரண்டும் அழகனுரைக்க அனைத்தும் துறைகள் எட்டுமாம். திருமூர்த்தியின் காடு ஒன்பதும் குளம் மூன்றும் களம் அஞ்சும் பாடி நான்கும் மட்டார் குழலால் மலைமங்கை பங்கன் மதிக்கும் இடமாகிய பாழி மூன்றும் சிட்டானவன் பாசூர் என்றே விரும்பாய் அரும் பாவங்களாயின தேய்ந்தரவே. அறப்பள்ளி அகத்தியான் பள்ளி வெள்ளை பொடி பூசி ஆரணிவான் அமர்காட்டுப்பள்ளி சிறப்பள்ளி சிராப்பள்ளி செம்பொன் பள்ளி திருநனிப்பள்ளி நீர் மகேந்திரத்து பிறப்பில்லவன் பள்ளி வெள்ளச்சடையான் விரும்பும் இடைப்பள்ளி வன்சக்கரம் மால் உரைப்பால் அடிபோற்றக் கொடுத்த பள்ளி உணராய் மட நெஞ்சமே உண்ணி நின்றே. ஆரை வடமாகரல் அம்பர் ஐயாறு அணியார் பெருவேளூர் விளமர் தெங்கூர் சேரை துளை புகலூர் அகலாது இவை காதலித்தானவன் சேர்ப்பதியே. மனவஞ்சர் மற்றோட முன்மாதராரும் மதிகூர் திருக்கூடலில் ஆலவாயும் இனவஞ்சல் இலா இடை மாமருதும் இளம்பைப்பதி மாகாளம் வெற்றியூரும் கனமம் சினமால் விடையான் விரும்பும் கருகாவூர் நல்லூர் பெரும் புலியூர் தனமெஞ்சொலில் தஞ்சம் என்றே நினைமின் தவமாம் மலம் ஆயினதான் அருமே. மாட்டூர் மடபாச்சிலாச்சிரமம் முண்டீச்சரம் வாத ஊர் வாரணாசி காட்டூர் கடம்பூர் படப்பக்கம் கொட்டும் கடல் ஒற்றியூர் மற்றுரையூர் அவையும் கோட்டூர் திரு ஆமாத்தூர் சோழம்பமும் கொடுகோவலூர் திருக்குணவாயில் குலாவு திங்கள் சடையான் குளிரும் பருதி நியமம் போற்றூர் அடியார் வழிபாடொழியா தென்புறம் பயம் பூவுணம் பூழியூரும் காற்றூர் வரை அன்று எடுத்தான் முடித்தோன் நெறித்தான் உரை கோயில் என்று என்று நீ கருதே. நெற்குன்றம் ஓத்தூர் நிறை நீர் மருகல் நெடுவாயில் குறும்பலா நீடு திருநற்குன்றம் வலம்புரம் நாகேஸ்வரம் நளிர் சோலை உஞ்சேனை மாகாளம் வாய்மூர் கல்குன்றம் ஒன்றேந்தி மழை தடுத்த கடல் வண்ணனும் மாமலரோனும் காணா சொற்கு என்றும் தொலைவிலாதான் உறையும் குடமூக்கு என்று சொல்லிக் குலாவுமினே. குத்தங்குடி வேதிக்குடி புனல் சூழ் குருந்தங்குடி தேவன்குடி மருவும் அந்தங்குடி தன் திருவன்குடியும் அலம்பும் சலம் தன் சடை வைத்து உகந்த நித்தன் நிமலன் உமையோடும் கூட நெடுங்காலம் உறைவு இடம் என்று சொல்லா புத்தர் புறம் கூறிய புன்சமணர் நெடும் பொய்களை விட்டு நினைந்துய்மினே.
அம்மானை அருந்தவம் ஆகின்ற அமரர் பெருமான் பதியான உன்னி கொய்மா மலர் சோலை குலாவு கொச்சைக்கு இறைவன் சிவஞான சம்பந்தன் சொன்ன இம்மாலை ஈரைந்தும் இரு நிலத்தில் இரவும் பகலும் நினைத்தேந்தி நின்று விம்மா விருவா விரும்பும் அடியார் விதியார் பிரியார் சிவன் சேவடிக்கே. இத்தனை சிவாலயங்கள் ஒரே சமயத்துல பார்க்க முடியுமா அப்படின்னு நான் பார்த்து ரொம்ப பிரமிச்சு போன அதே நேரத்துல இந்த பதிவை கண்டிப்பா உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை எடிட் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட நான்கிலிருந்து ஐந்து மணி நேரங்கள் ஆச்சு. ஆனா இதை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்து அதை நீங்களும் பார்த்து ரசிச்சு சந்தோஷப்பட்டு மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா அதை விட மிகப்பெரிய சந்தோஷம் எதுவுமே இருக்க முடியாது இல்லையா? கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு அரிய பதிவோட சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜோதி சுரேஷ். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.